Aum Shree shreem. வணக்கங்க. அனைவரையும் மறுபடியும் சேனலில் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த பதிவில் நாம் பார்க்க இருக்க போகிறது ஸ்ரீ வைகுண்ட ஏகாதசி 2025. ஒவ்வொரு வருடமும் வருகிற மார்கழி மாதமும் வளர்பிறை ஏகாதசி திதியும் இணைந்து வருகின்ற ஒரு விஷயத்தை தான் நாம் வைகுண்ட ஏகாதசி, முக்கோட்டி ஏகாதசி, மோக்ஷ ஏகாதசி என்று பல பல பெயர்களில் நாம் கொண்டாடி வருகிறோம். இந்த வைகுண்ட ஏகாதசி விழா அனைத்து வைணவ தலங்களிலும் நம் நாடு முழுவதுமே வெகு விமரிசையாகவும் சிறப்பாகவும் கொண்டாடப்பட்டு வருகிறது. இந்த வருடம் பார்த்தீங்கன்னா ஜனவரி 10 வைகுண்ட ஏகாதசி கொண்டாடப்படுகிறது. குறிப்பாக இது ஸ்ரீரங்கத்தில் ரொம்ப சிறப்பாக கொண்டாடுவாங்க. ஏன்னா ஸ்ரீரங்கம் பூலோக வைகுண்டம் அப்படின்ற ஒரு பெயர் உண்டு. திருமலை திருப்பதி பார்த்தீங்கன்னா வைகுண்டத்தின் ஒரு பகுதி திருமலை அப்படின்னும் சொல்லப்படுகிறது. இந்த விழா பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ்நாட்டில் ஒரு 21 நாட்கள் ஒரு சிறப்பான திருவிழாவாக கொண்டாடப்படும். அதாவது இந்த ஏகாதசிக்கு முன்னாடி வருகிற 10 நாளில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பகல் 10 திருவிழான்னும், ஏகாதசிக்கு பிறகு பின்னாடி வருகிற திருவிழா நாட்களில் இராப்பத்துன்னு சொல்லி உங்களுக்கு கொண்டாட்டமாக இருக்கும். உங்களுக்கு பகல் 10 ராப்பத்துன்னு கொண்டாடுவாங்க. இந்த ராப்பத்தின் முதல் நாளில் பார்த்தீங்கன்னா சொர்க்கவாசல் திறக்கப்படும், அதாவது பரமபத வாசல். கலியுகத்தில் பார்த்தீங்கன்னா நம்மாழ்வாருக்கு முன்னாடி யாருமே சொர்க்கவாசலில் போனதே கிடையாது. அதாவது இந்த பரமபத வாசல் மூடியே இருந்ததாகவும் நம்மாழ்வாருடைய முக்திக்கு பின்னாடி தான் அவருக்காக அந்த பரமபத வாசல் திறக்கப்பட்டு அவருடனேயே நாமெல்லாம் போகிறதாகவும் ஒரு ஐதீகம். அன்றைக்கி அவர் ரத்னாங்கியில் ரொம்ப ஜோராக ஜம்முன்னு காட்சி கொடுத்து நமக்கு தரிசனம் கொடுப்பார். இந்த நம்மாழ்வார் என்ன பண்ணுறார், ஒரு சமயம் பெருமாளிட ஒரு விண்ணப்பம் கொடுக்குறார். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமக்கு மட்டும் வைகுந்த வாசல் திறக்காது, தன்னை தொடர்ந்து வரும் அத்தனை அடியார்களுக்காகவும் கோஷ்டி அந்த பாட்டு பாடுறவங்க எல்லாருக்காகவுமே ஏழை எளிய பக்தருக்காகவும் கூட அந்த பரமபத வாசலை திறந்து வைக்கும்படி பெருமாளை விண்ணப்பித்திருக்காரு. அதனால் அதற்கு பிறகு அவரோடு சேர்ந்து எல்லாரும் கோஷ்டியாக உள்ளே போவாங்க. அதுக்கப்புறமும் அந்த 10 நாளுமே அந்த பரமபத வாசலில் திறந்தே வைக்கப்படும். இது எல்லா வைணவ தலங்களிலும் ஒரு சின்ன வாசல் மாதிரி அலங்காரம் பண்ணி கூட அப்படி செய்வாங்க. இதையொட்டி ஒரு புராண நிகழ்வு, இந்த ஏகாதசி என்ன அப்படின்ற ஒரு புராண நிகழ்வு. முரண் அப்படிங்கிற ஒரு அசுரன் இருக்கான். அவன் தேவர்கள், முனிவர்கள், மனிதர்கள் அனைவருக்குமே அனைத்து லோகங்களிலுமே தொல்லை தந்து வந்தான்.
அனைவரும் போய் சிவபெருமானிடம் முறையிடுறாங்க. சிவபெருமான் விஷ்ணு பகவானை நாட சொல்கிறார். அதன்படி அனைவரும் விஷ்ணு பகவானை வேண்ட விஷ்ணு பகவான் முரண் என்கின்ற அசுரனுடன் ஒரு 1000 ஆண்டுகள் போர் புரிந்து மிகுந்த களைப்படைந்து பத்ரிகாசிரமத்தில் கொஞ்சம் ஒரு சின்ன குகையில் போயிட்டு ஓய்வு எடுக்கிறார். இதை அறிந்த முரண் மகாவிஷ்ணுவை கொல்ல துணிகிறான். அப்போது அவர் கொஞ்சம் அயற்சியாக இருக்கிறார் இல்லையா சயனத்தில். அப்போது பெருமாளிடம் இருந்து ஒரு சக்தியானது ஒரு தேஜோமயமான ஒளியாக வெளிப்பட்டு முரணை அழித்து எரித்து சாம்பலாக்கியது. அந்த தேஜோமயமான ஒரு ஒளி பெண் வடிவில் வந்து இதை செய்தது. நிதிரையிலிருந்து எழுந்த விஷ்ணு பகவான் அந்த சக்திக்கு ஏகாதசி என்று பெயர் சூட்டினார். மேலும் உன்னை விரதம் இருந்து போற்றுவோருக்கு, அதாவது யாருக்கு, அந்த பெண்ணாகிய ஏகாதசி திதிக்கு விரதம் இருந்து போற்றுவோருக்கு சகல நன்மைகளையும் நான் தருவேன் அப்படின்னு விஷ்ணு பகவான் வரம் தருகிறார். அந்த சக்தியை மீண்டும் தம்மில் ஏற்றுக்கொண்டார். இப்படித்தான் ஏகாதசி என்ற அந்த சக்தி விழிப்புடன் இருந்து விஷ்ணுவின் அருளும் வரமும் பெற்ற நாளில் அதே நாளில் நாமும் கண் விழித்து வழிபட்டு விஷ்ணுவின் அருளை நமக்கு கிட்டும். இதற்கு இணையான விரதங்கள் எதுவுமே இல்லை அப்படின்னு புராணங்களுடைய கூற்று. அதே போல குருட்சேத்திரம் இருந்தது இல்லையா, அப்போ இந்த நாளில் தான் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணன் அர்ஜுனருக்கு கீதோபதேசம் செய்ததாகவும் ஒரு கூற்று உண்டு. சரி, இந்த விரதத்தை நாம் எப்படியெல்லாம் செய்யலாம், யாரெல்லாம் செய்யலாம், விரதம் எப்படி இருக்கலாம்னு பார்க்கலாங்க. தசமி, ஏகாதசி, துவாதசி இந்த 3 நாளுமே நாம் விரதம் இருக்கணும். வயதானவர்கள், கர்ப்பிணி பெண்கள், குழந்தைகள், உடல் சுத்தம் இல்லாதவர்கள், அதாவது இந்த பீரியட்ஸு தீட்டு அவங்களுக்கெல்லாம் விலக்கு உண்டு. தசமி அன்றைக்கு ஆரம்பிக்கணும். ஒருவேளை பகல் உணவு எடுத்து இரவுல பால் பழம் மட்டும் சாப்பிட்டு மறுநாள் காலை ஏகாதசி அன்னைக்கு காலையில் குளிர்ந்த நீரில் நீராடணும். உண்ணா நோன்பு இருக்கணும், உறங்காது இருக்கணும், மௌனமாகவும் இருக்கணும். தேவையற்ற சொற்களை அவச்சொற்களை பேசக்கூடாது. சில பேர் துளசி நீர் அருந்தி இருப்பாங்க. சில பேர் 7 முறை துளசி ஏற்றும், அது ஒரு வகையான விரதம். அந்த ஒரு நாளில் ஒரு 7 முறை துளசி சாப்பிடுவாங்க. மறுநாள் பார்த்தீங்கன்னாக்கா, இல்லைன்னா சுவாமிக்கு சில பேர் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பால் பழம் நைவேத்தியம் வச்சுட்டு விரதம் முடியலை அப்படிங்கிறவங்க அந்த பால் பழம் சாப்பிட்டு கூட சில பேர் இருப்பாங்க. எப்படியோ அவங்கவுங்க உடல் வயது வசதிக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் இருந்துக்கோங்க.
இதை முடித்து மறுநாள் வரை கண் முழிக்கணும். இரவு முழுவதும் நாம் கண் முழித்து விரதம் இருந்து சாப்பிடாம இருந்து மறுநாள் துவாதசி அன்னைக்கு அதிகாலையில் சூரிய உதயத்துக்கு முன்னாடியே அந்த துவாதசி திதி அன்னைக்கு அப்போ திருப்பியும் நாம் நீராடி நெல்லிக்கனி, அகத்திக்கீரை, சக்கரவள்ளி கிழங்கு இதை மாதிரியெல்லாம் சேர்த்து ஒரு 21 காய்கள் சேர்த்து ஒரு கூட்டு பண்ணி ஒரு சாம்பார் பண்ணி படையலிட்டு அதை சுவாமிக்கு படைத்து நாம் அந்த உணவை ஏற்கலாம். அதற்கு பிறகும் துவாதசி அன்னைக்கு மாலையில் சூரிய அஸ்தமனத்திற்கு பின்பு தான் நாம் உறங்க வேண்டும். அது வரைக்கும் நாம் சில பேர் பார்த்தீங்கன்னா அந்த சூரிய அஸ்தமனத்துக்கு பிறகு தான் சாப்பாடே சாப்பிடுவாங்க. உங்கள் வசதி, நீங்கள் காலையிலையும் சாப்பிட்டுக்கலாம், சாயந்தரமும் சாப்பிட்டுக்கலாம். அதாவது பார்த்தீங்கன்னா ஏகாதசி காலையிலேருந்து துவாதசி மாலை வரைக்கும் உண்ணவோ உறங்கவோ கூடாது. இந்த நாளில் நாம் இந்த நெல்லிக்கனி, அகத்திக்கீரையை தானம் செய்கிறதும் சிறப்பு. அதே போல் பசுவுக்கும் காக்கைக்கும் நாம் அன்னதானமும் கொடுக்கறது சிறப்பு. ஒரு 2 பொட்டலமாவது அன்னதானம் கொடுக்கலாம். இந்த சமயம் முழுவதும் நாம் ஸ்லோகங்கள், பாடல், பாசுரங்கள், 4000 திவ்ய பிரபந்தம், அப்புறமா ஆண்டாளுடைய பாசுரங்கள், விஷ்ணு சகஸ்ரநாமம், நாராயணீயம், இந்த மாதிரி எல்லாம் வாரணமாயிரம், நிறைய திருப்பாவை, இதையெல்லாம் நாம் பாடலாம். எதுவுமே தெரியலன்னா நாராயணான்னு சொல்லிக்கிட்டு இருக்கலாம். அப்படி இல்லைன்னா கேசட்டில் போட்டும் கேட்கலாம். அனாவசிய பேச்சு பேசக்கூடாதுன்னு தான் மௌனமாக இருக்க சொல்லியிருக்காங்க. என்னுடைய பலன்கள் என்ன? வைகுந்தன் நம்மை ஆட்கொள்வான். அதை விட நமக்கு என்ன வேணும்? கேட்டது கிடைக்கும். தாயார் கூடவே இருக்கிறதுனால சகல செல்வங்களும் கிடைக்கும், மோட்சம் கிடைக்கும். ஒரு ஏகாதசி, வைகுண்ட ஏகாதசி விரதம் இருந்தீங்கன்னா ஒரு வருடம் ஏகாதசி இருந்த பலன் நமக்கு கிடைக்கும். இப்போ ஏற்பட்ட ஒரு அற்புதமான பக்தியிலும் புண்ணியத்திலும் சிறந்த இந்த ஏகாதசி அன்று பெருமாளை வழிபட்டு நாமும் அனைத்து வளங்களும் நலங்களும் பெற்று மோட்சம் அடைய வேண்டும். வேண்டுவது கிடைக்கும் அப்படின்னு அந்த வைகுந்தனை நம்பி நாம் இந்த விரதங்கள் இருந்து அனைத்து வளங்களும் நலங்களும் பெற வேண்டும் என்று வேண்டி விரும்பி இந்த பதிவை இத்துடன் நிறைவு செய்து கொள்கிறேன். மற்றொரு பதிவில் உங்களை சந்திக்கிறேன். இந்த பதிவுகள்லாம் உங்களுக்கு பிடித்திருந்தால் கட்டாயம் லைக் செய்யவும், ஷேர் செய்யவும், சப்ஸ்கிரைப் செய்யவும் மறந்து விடாதீர்கள். நன்றி, வணக்கம்.